இந்த காணொளியில நாம பூஜ்ஜியம் புள்ளி எட்டு ரெண்டு ரெண்டு அப்புறம் ஐந்து புள்ளி ஆறு அஞ்சு இந்த எண்களை தான் கூட்ட போறோம். இப்போ இந்த எண்களோட புள்ளிகள் நேர்கோட்டுல இருக்கிற மாதிரி நான் இங்க எடுத்து எழுதுறேன். எந்த எண்ணை வேணும்னாலும் முதல்ல எழுதலாம். நான் என்ன பண்றேன், பெரிய எண்ணான ஐந்து புள்ளி ஆறு அஞ்ச முதல்ல எழுதுறேன். அப்புறமா பூஜ்ஜியம் புள்ளி எட்டு ரெண்டு ரெண்டை எழுதும்போது புள்ளிகள் நேர்கோட்டுல அமைஞ்சு மற்ற எண்கள் சரியான இடமதிப்புல இருக்கிற மாதிரி எழுதி அதையும் நாம உறுதிப்படுத்திக்கணும். ஆ, இப்பதான் நாம கூட்டுறதுக்கு தயாராகி இருக்கோம். இப்ப நாம குறைஞ்ச இடமதிப்புல இருந்து தான் ஆரம்பிக்கணும். இங்க பாத்தீங்கன்னா இந்த ரெண்டை கூட்டுறதுக்கு மேல எந்த எண்களுமே இல்லை. அதனால இங்க நாம ஒரு பூஜ்ஜியத்தை போட்டுக்குவோம். அப்போ பூஜ்ஜியம் கூட்டல் ரெண்டோட விட ரெண்டு தானே? அதாவது இது பூஜ்ஜியம் ஆயிரங்கள் கூட்டல் ரெண்டு ஆயிரங்கள், அப்ப விட ரெண்டு ஆயிரங்கள். அதுக்கு அப்புறம் ஐந்து நூறுகள் கூட்டல் ரெண்டு நூறுகள் சேர்ந்தா ஏழு நூறுகள். அப்புறமா ஆறு பத்துகள் கூட்டல் எட்டு பத்துகள், அப்போ இதோட விட பதினாலு பத்துகள். இந்த பதினாலு பத்துகள் அப்படிங்கிறது நாம நாலு பத்துகள் ஒரு ஒன்று இப்படி கூட எழுத முடியும். நாலை இங்க போட்டுட்டு ஒன்ன இதோ இந்த அஞ்சுக்கு மேல எடுத்துக்கிட்டு போயிருக்கேன். அதாவது பதினாலு அப்படிங்கிறது நாலு ஒன்றுகள் ஒரு பத்து. புரியுதா? சரி, இப்போ அடுத்தது ஒன்று கூட்டல் ஐந்து, அது ஆறு தானே? அப்புறம் நீங்க எந்த காரணம் கொண்டும் இந்த புள்ளிய மறந்துடக்கூடாது. இந்த தசம புள்ளி ரொம்பவே முக்கியம். அப்படின்னா நம்மளோட விட ஆறு புள்ளி நான்கு ஏழு இரண்டு. என்ன கணக்கு சுலபமா இருந்துச்சுல்ல?